ஆனா குண்டலினி பாம்பை மகுடி ஊதுவதுதான் Netrikan தியானம். குண்டலினிங்கிறது தட்டி எழுப்பி இங்க வராங்க, வாசி யோகத்துல வராங்க, பலவிதமான யோகங்கள்ல வராங்க. ஆனா நெற்றிக்கண் என்பது மகுடியை ஊதி தான் இந்த குண்டலினியை வர வைக்கிறோம். இதுதாங்க சூட்சமம். இந்த சூட்சமத்தை தான் இப்ப இந்த நெற்றிக்கண் தியான மையத்துல நான் இதை ஆராய்ச்சி செய்து அது உங்களிடத்துல இந்த பயிற்சியை வழங்குறேன். இந்த குண்டலினி பாம்பை இதை நெற்றிக்கண்ல நமக்கு எப்படி தூண்டுவது, எப்படி அது வருது, அதுக்கு என்ன தேவை, என்னென்ன வாசனைகள் வேணுமோ அந்த வாசனைகளை கொடுக்குறோம். அதே போல அதுக்கு என்ன சுவை வேணுமோ அந்த சுவையை கொடுக்குறோம். இந்த நெற்றிக்கண்ணில் வந்த உடனே அதுக்கு என்ன சத்தங்கள் வேணுமோ அந்த மகுடியை ஊதி அதை வர வைக்கிறோம். இப்படி பல வகையில அந்த குண்டலினி பாம்பை நாம இந்த நெற்றிக்கண்ணில் செயல்பட வைக்கிறோம். அப்போ அது செயல்பட வைக்கிறது தான் என்னுடைய கடமை, பொறுப்புகள். ஒரே நாள்ல, ஒரே நிமிஷத்துல, எந்த தூரத்துல இருந்தாலும் உங்களுடைய நெற்றிக்கண்ணில் அந்த குண்டலினி பாம்பை இங்க செயல்படுத்த வைக்க முடியும் அப்படிங்கிறத 1000 பேருக்கு மேல நான் இந்த பயிற்சிகளை அளித்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு. தொலை தூரத்துல இருந்தாலும் கொடுக்கப்படுது. அந்த குண்டலினி பாம்பை இங்க இருந்து அப்ப எங்க இருந்தாலும் அதை நான் செயல்படுத்த முடியும். அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும். உங்க ஒத்துழைப்பு இல்லாம, உங்க அன்பு இல்லாம, உங்களுடைய ஈடுபாடு இல்லாம அதை செய்ய முடியாது. நீங்க முழு ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் இந்த குண்டலினி பாம்பை உங்களுக்கு இங்க வெளியே வர்றதுக்கு முயற்சி. அப்போ அது நச்சு தன்மை மிகுந்ததுன்னு கூட நிறைய பேர் சொல்றீங்களே அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனா இது விஷம் இல்லை, இது அமிர்தம். இந்த குண்டலினி பாம்பு நமக்குள்ள இருக்கிறது அமிர்தம் சுரக்கக்கூடிய அமிர்தத்தை நமக்கு வழங்குது, விஷத்தை வழங்கல. ஆனா விஷம் யாருக்கு தெரியுமா? தீயவர்களுக்கு அது விஷமாக இருக்கும், நல்லவர்களுக்கு அது அமுதமாக வழங்கும். இந்த குண்டலினி பாம்பு நெற்றிக்கு வந்து நெற்றியிலிருந்து அது வழங்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ உங்களுக்குள்ள அந்த சக்திய நீங்க பெருக்கிக் கொள்ளலாம். இந்த அமிர்தத்தை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு மாமருந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாமருந்து இந்த உடலை குணப்படுத்தும், அந்த மாமருந்து உங்க மனதை குணப்படுத்தும். இதை தான் இந்த நெற்றிக்கண் தியான பயிற்சியில வழங்கப்படுது. எத்தனையோ கேள்விகள் என்னிடத்துல கேட்கிறாங்க. இது நெற்றிக்கண்ணில் இருந்துட்டா எல்லாத்தையும் பாத்திர முடியுமா, எல்லாத்தையும் நம்ம உணர்ந்துட முடியுமா அப்படின்னு. ஏன் உணர முடியாது, ஏன் தெரிஞ்சுக்க முடியாது? அந்த அளவுக்கு நீங்க அந்த பயிற்சிகளை நீங்க செய்யலாம். பயிற்சிகளை செய்து வந்தால் அதனுடைய பலன்களை நமக்கு கிடைக்கும். நீங்க என்ன கேட்கலாம் ஒரு வார்த்தை, உங்களுக்கு தான் நீங்க தான் நிறைய இத்தனை வருஷமா பண்ணிட்டீங்களே, நீங்க பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இதுல ஒரு சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கு. ஒரு விஷயத்த நிரூபிக்கணும்ன்றதை நம்ம போக முடியாது. நிரூபிக்கணும்னு போகும்போது அந்த வேலை செய்யாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அங்க நான் என்ற அகங்காரம் ஏற்படும். நான் என்ற அகங்காரம் ஏற்பட்டு விட்டால் அங்க உங்களுக்கு அந்த குண்டலினி எழும்பாது. இதுல ரொம்ப முக்கியமா, இதுல நிறைய பேர் சறுக்கி விழுந்தவங்க உண்டு. எனக்கு குண்டலினி எழுப்ப தெரியும், நான் குண்டலினியை எழுப்பிடுவேன் அப்படின்னு மட்டும் யாருமே சொல்லிடக்கூடாது. ஏன்னா அது வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம் இறைத்தன்மையோடு இருக்கும் பொழுது மட்டும்தான் அது நடக்கும். நான் இல்ல, எனக்குள்ள ஒரு இருக்கக்கூடிய ஆற்றல், அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினி, இந்த எனக்குள்ள இருக்க குண்டலினி தான் அங்க எழுப்புமே தவிர அங்கு நான் இல்லை. அந்த குண்டலினி எனக்குள்ள நெற்றியில வந்து அது வேலை செஞ்ச பிறகுதான் அது மற்றவங்களுக்கு செய்யும். அப்ப எனக்கு நான் என்ன நினைக்கிறேன், என்னால முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் அதை கொண்டு வரேன்னா முடியாது. அது மனம் ஒரு நிலைப்பாடு வேணும். ஒரு நிலைப்பாடு இருந்து அது பயிற்சிகளை செய்து வந்தாதான். சில பேர் கேட்பாங்க, நீங்க தான் Netrikan கொடுக்குறேன், ஒரு நிமிஷத்துல கொடுக்குறீங்களா, நான் இங்க உட்கார, நீங்க அங்கிருந்து கொடுங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். உங்களுடைய சந்தேகத்திற்கு உங்களை நிரூபிக்கிறதுக்கு இது இல்லை. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து நிரூபிக்கவே முடியாது. உண்மையை உணர்ந்து தயவு, இதுல தயவு இருக்கணும். வள்ளல் பெருமான் சொல்றாரு, நீங்க நெற்றிக்கண்ல கவனிக்கும் போது தயவு வேணும், அன்பு வேணும், இரக்கம் வேணும். இது ஏதோ ஆன்மீகமான விஷயங்கள் இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட மனநிலையில அது வேலை செய்யாது. அது தவறான ஒரு முடிவு, அது தவறான செயல். இப்படி பலரும் வந்து நான் அதை நிரூபிக்கிறேன் இதை நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு பல தவறுகளை செய்து தானும் கெட்டு மற்றவர்களையும் கெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். குரு என்பவர் உங்களுக்கு நிரூபிப்பதற்காக அல்ல, உங்களை உணர வைப்பவர், உங்களை ஆன்மீக சக்தியை உங்களுக்கு ஊட்டி விடக்கூடியவர். நீங்க நிரூபிக்கணும், நீங்க நெற்றியில நினைச்சு பாருங்க, நான் என்ன செய்யறேன், என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு கூட சொல்றது கூட என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா டெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் வந்து இங்க இல்லை, டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்படி பலரும் ஏமாறாதீங்க, அப்படிலாம் வந்து பண்ண முடியாது. அது வந்து உள்ளார்ந்து வரணும். எனக்குள்ள நான் அப்படிங்கிறத விட எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குண்டலினிய எழுப்பி நேற்றுக்கு வந்து அது செயல்பட வைத்து அதன் மூலியமாக வந்து அது செயல்படும் பொழுது மட்டும்தான் அது செயல்படும். அப்ப நான் என்னவா இருக்கணும்? நான் இல்லைங்கிற நிலையை நான் ஏற்படுத்தணும். அப்பதான் அது வரும். அதனால இப்படி கற்பனையான விஷயங்களுக்கெல்லாம் வந்து நான் பதில் சொல்ல முடியாது. அப்ப உங்களுக்கு குண்டலினிங்கிறது நெற்றியில உங்களுக்கு அந்த பாம்பை இங்க தொட்டு உணர்த்துவது. அப்ப இங்க தொட்டு உணர்ந்தன பிறகு நீங்க அந்த உணர்வை நீங்க அந்த கவனிக்கும் பொழுது பயிற்சிகளை நிறைய தரப்படுது. சுவைய சுவைக்கிறத அங்க கொடுக்குறோம், முகர்றத அங்க கொடுக்குறோம், பார்வையை அங்க கொடுக்குறோம், சத்தங்களை அங்க கொடுக்குறோம், உங்களுடைய தொடுதல் உணர்வை அங்க கொடுக்குறோம்.
அப்ப அந்த குண்டலினி பாம்புக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அது தொட்டு அது உணர்ந்துட்டு போகும். இப்படி உங்களுக்குள்ளேயே இருந்து அது செயல்படக்கூடிய அற்புதமான கலை தாங்க Netrikan தியானம். இதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பெரிய ஆளுமையா நீங்க ஏற்படலாம், நீங்க வெற்றியாளரா வரலாம். இதற்கு நீங்க இந்த தியானத்தை முறையாக செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வருடமா செய்து முடிச்சிடலாமா அப்படின்னா அது உங்களுடைய இன்வால்மெண்ட்டை பொறுத்து. ஒரு நாள்ல கூட உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மகுடியை எப்படி ஊதப்படுது அப்படின்னா அது இங்க நரம்பு, இங்க உங்களுக்குள்ள வரக்கூடிய சுழிமுனை நாடி இங்க வருது, முதுகுத்தண்டுல இருந்து வருது. இந்த நாடியின் வழியாக உங்களுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதன் வழியாக உங்களுக்கு தூண்ட செய்வது, அந்த அதிர்வலைகளால அதை செயல்பட வைப்பது, இந்த Netrikan தியானத்துல குண்டலினி எழுப்புவது. இந்த சூட்சுமத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்தோஷம், சந்தோஷம். மீண்டும் இது சம்பந்தமான நிறைய கருத்துக்களை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புறேன்.